ஹாய், இன்னைக்கு ஆவாரம் பூ சாப்பிட போகிறோம்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஆரம்பு பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆவாரம் பூ என்ன ரோட்டில்
சொல்லி சொல்லி வாய வலிக்கு.
சுகரை குறைக்கும். ஆமாம், ஒரு ரூபா கூட செலவு இல்லை.
இதோட பத்தாயிரம் ஆவாரம் பூ.
இது live தானே. ஆமாம், நல்லா ஆஞ்சி சாப்பிடுங்க.
இதை வந்து அப்படியே காய வச்சு பொடி பண்ணி டீயில் போட்டு சாப்பிடலாம்.
ஆவாரம்பூ ம் பொடி பண்ணி ம் டீயில் போட்டு சாப்பிட்லாம்.
ஐயா கீழே
சாப்பிட்டா சுகரே வராது.
டீயாக போட்டு கொடுத்தாங்க.
ஆமாம், இங்கே பாருங்க. யாருக்காவது ஆவாரம்பூ பொடி வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஆமாம், குறைஞ்ச விலையில் உங்களுக்கு அனுப்பி தரோம்.
நாங்கள் ரெடி பண்ணோம்.
ஓடி காலத்துல
இயற்கையான ஆவாரம்பூ, மருந்தடியோ ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆர்கானிக். கலகலகலன்னு இருக்கா பாருங்க, சூப்பராக இருக்குங்க. சார் ம் இது டீ போட்டு குடித்தோம்னா சர்க்கரை நோயை விரட்டு விரட்டுன்னு விரட்டிடும். ஆயுசுக்கும் சர்க்கரை நோயே வராது. ஆவாரம்பூ பார்த்துக்கோங்க, சூப்பராக இருக்குது. எல்லாம் நேச்சருங்க, கெமிக்கலே கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட். காலையில் மினிமம் ஒரு அஞ்சு கிலோமீட்டராவது நடங்க, அதனால் சுறுசுறுப்பாக இருக்கும். இதெல்லாம் நடக்கும்போதே இயற்கை. ஆமாம், வரும் வந்தவர் இது பண்ணதை விட வர்றதுக்கு முன்னே நல்லா இது பண்ணுங்க. ஆமாம், எல்லாம் தூங்குனது போதும். இன்னைக்கு கொஞ்சம் பனி அதிகம்தான். ஆமாம், பனி கொஞ்சம் கூடுதல். ஆளும் அட நம்மூர் போருமா. எல்லாம் காலையில் எழுந்துச்சு கொஞ்சம் நடங்கப்பா, ஆஸ்பத்திரி பக்கம் போக வேண்டாம். ஆமாம்,
யார் இறந்துருக்கும் போக மாட்டான்.
ம்
போட்டு கரைச்சி விட்டுறாங்க.
பாருங்க. அடுத்து துளசி போட்டு டீ குடிச்சிங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும்.
அதில் நிற்பான் முனையில் எல்லாமே வந்து வச்சுருப்பான்.
ஆமாம்,
கௌசம் எடுப்பான், எடுப்பான், மாட்டு ஓடையில போச்சு.
காலையில் ஒரு அஞ்சு அஞ்சரைக்கெலாம் எழுந்திரிச்சி ஒரு ஒன் ஹவர் கொஞ்சம் நக்கு நக்கு நக்குன்னு நடந்தீங்கன்னா அவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்கும் நாள் ஃபுல்லாக. போக்குவரத்து இல்லாத இடமா பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க.
காலையிலேயே வெறும் வயிற்றுல சாப்பிட்டோம்னா எவ்வளோ இதுன்னு பார்த்துக்கோங்க. மருத்துவமனை பக்கமே போக வேண்டாம். ஆமாம். ம்
எல்லாரும் வாங்க.
ம் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருங்கள், ஆனந்தமாக இருங்கள், அற்புதமாக இருங்கள்.
போனா போவோம்.
உடம்பை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஆமாம், இருக்கையிலே மிகப்பெரிய செல்வம் ஆரோக்கிய செல்வம் தான்.
வெள்ளரி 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 போவாங்க.
ஆமாம்,
வெள்ளரி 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 வெள்ளரி
அதனால் காலையில் ஒரு அஞ்சு மணிக்கெலாம் எழுந்திரிச்சி உங்களால் முடிஞ்ச தூரம் நடங்கள். ஆமாம், இயற்கையோட அழகை ரசிச்சுக்கிட்டே நடங்க, நடங்க, நடங்க.
அது குளத்துக்குள்ள கோழியில போட்டுருவாங்க.
ஆமாம், திரும்ப திரும்ப சொல்கிறத தான். அட்லீஸ்ட் ஒரு அஞ்சரைக்கா எந்திரிங்க.
பனியில
எந்திரிச்சு ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர், அதிகபட்சம் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நடந்தீங்கன்னா அந்த நாள் ஃபுல்லாகவே கொஞ்சம் புத்துணர்ச்சியாகவே இருக்குங்க. ஆமாம், செம புத்துணர்ச்சியாக இருக்கும்.
வேற கீழே
நமக்கு என்ன வேணும் அந்த மைண்டு தாட் வந்து அப்படியே நமக்கு கிடைக்கும். ஆமாம், இன்னும் இந்த பேரை பாருங்கள், பேக்க தூக்கிட்டு போகிறேன், சிரிச்சுக்கிட்டே போகிறான், நக்கல் பண்ணி போகிறான் பாருங்கள். யார் நக்கல் பண்ணாலும் அதை பற்றி நீங்கள் don't worry. ஆமாம், அதெல்லாம் கண்டுக்க கூடாது. நம்ம லைஃப்பில் வெற்றி பெறணும். ஆமாம், கரெக்டாக அந்த அஞ்சு மணி அஞ்சரைக்கு வெளியே எழுந்துச்சு வாங்க. நமக்கு என்ன தேவை அந்த மன தாட் வந்து இயற்கை வந்து நமக்கு கொடுக்குங்க. ஆமாங்க, நெசமாக தான் சொல்கிறேன். ஆமாம், நம்ம என்ன மனநிலை, ஒரு அமைதியான மனநிலை, ஆரோக்கியமான மனநிலை எல்லாமே நமக்கு இருக்கும். ஆமாம், இந்த அஞ்சு அஞ்சரை அந்த டயத்துக்கு வெளியே வாங்க, இந்த இயற்கையோடு ஒன்றி இணைங்க. ஆமாம், காற்று, அந்த வெளிச்சம், நமக்கு தேவையானதை வந்து எண்ணங்களை மாட்டி நல்லதே நடக்கும். ஆமாம், அந்த மனநிலை வந்து வந்துடுங்க. ஆமாம், என்னோடய அனுபவத்தினால சொல்கிறேன். ஆமாம், அதனால் காலையில் முடிஞ்ச அளவுக்கு ஒரு அஞ்சரைக்காவது எந்திரிச்சிருங்க. ஆமாம் ஆமாம், ஒரு நாள் எந்திரிக்க முடியாது, ஒரு ரெண்டு மணி நேரம் கூட்டாக சேர்ந்து கொஞ்சம் ட்ரைவ் பண்ணுங்க. வர நாங்கள் மூணு பேர் போகிறோம், பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு எந்திரிக்க கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். இன்றைக்கி பனி வேறு, இன்றைக்கி தான் பனி இவ்வளோ ஆரம்பிச்சிருக்கு. ஆமாம், அப்படியே வயக்காடு ரோடு, கோலம், பார்த்துக்கோங்க, பார்த்துக்கோங்க.
இது கரெக்டாக மேலே போய் வளர வெட்டி போடுவாங்க.
இயற்கையோட அதிசயம். நம்ம பெரிய அளவில் ஜெயிக்கணும்னா நம்மளோட மனநிலை வந்து கண்டிப்பாக மாறணும். மாறினால் மட்டுமே பெரிய அளவில் நம்மளால் ஜெயிக்க முடியும். ஆமாம், இந்த மனநிலை மாற்றம் வேண்டுமானால் வெளியில் தான் இருக்குது, இயற்கையிட்ட தான் அதிகமாக இருக்குது. நம்மளது எண்ணம் பாசிட்டிவாக ஆக்கும்.
நாலு மணி அஞ்சு மணிக்கு எழுந்துச்சி ஒரு ஒரு மணி நேரம் வெளியில் வந்து இந்த காற்று, அந்த மன நிறைவு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும்.
ஓடல.
நம்மளோட எண்ணம் வந்து பாசிட்டிவ் அதிகமாகும். இந்த காலையில் அஞ்சு டு ஏழு, மேக்ஸிமம் அஞ்சு மணி ஆறு, ஒரு மூணு கிலோமீட்டரு அட்லீஸ்ட் குறைஞ்சது நடங்க. நம்மளோட எண்ணம் வந்து பாசிட்டிவ் எனர்ஜி வந்து அதிகமாகும். இந்த நாள் ஃபுல்லாகவே ஒரு சுறுசுறுப்பாக இருக்குங்க. ஆமாம், புத்துணர்ச்சி பயங்கரமாக இருக்கும். ஆமாம், பாருங்க மூணு பேர், அதுக்கு முன்னாடி ஆட்கள். இந்த மாதிரி போக்குவரத்து இல்லாத இடத்த பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க.
தொட்டா திரும்பி போடணும்.
ஆமாம், என்ன செடி? மொட்டா செடியா?
தொட்ட தொட்டா சுருங்கி தொட்டா தொட்டா சுருங்கி தொட்டா சுருங்கி
ஆ, தொட்டா சுனிங்கியா? சரி, ஓகே. இன்றைக்கி வந்து துளசி கிடச்சிது, பார்த்துக்கோங்க.
நல்லா போட்டோ
காப்பி போட்டு குடிக்கலாம்னு நினச்சாச்சு. ஆமாம் ஆமாம்,
லைவாக போயிட்டு இருக்கு. ஆயிரத்தி முந்நூறு பேரும் பார்த்துக்கிட்டு ஒருத்தரும் பார்க்க. எத்தனை பேர் பார்க்க எத்தனை பேர் பார்க்கலாம்?
இதுக்கெல்லாம் ஒரு ரூபா கூட செலவு கிடையாது. பன்னெண்டு.
பன்னெண்டு பேர் பார்த்துட்டு இருக்காங்களா?
ம், ஒரு ரூபா கூட செலவு கிடையாது.
அப்படியா?
ஆமாம்,
ஏன் அப்புறம் தொட்டா துணிலாம் போட்டு விடு நீ வெளில.
நீங்கள் மூக்குத்தி குளம் போடுங்க.
காலையில் பத்து ரூபா கொடுத்து டீ குடிக்கும். அது வந்து உடம்புக்கு வந்து நல்லதல்ல. பியூர் கடுண்டி, கொஞ்சம் போல் தேயிலை, கொஞ்சம் நாட்டு சர்க்கரை, ஆமாம், போட்டோம்னா துளசி.
ஏதாவது பார்த்து கமெண்ட் பண்ண சொல்றேன் அவங்கள.
இனி வந்து பனிக்காலம், சளி பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. அதனால் வீட்டில் எல்லாருக்கும் துளசி டீ போட்டு குடிங்க. ஆமாம், உடம்பை கண்டிப்பாக பாதுகாத்து கொள்ளுங்கள். ஆமாம், உடம்புக்காண்டி ஒரு ஒரு மணி நேரம் டைம் கொடுங்க. ஆமாம், உடம்புக்காக ஒரு மணி நேரமாக டைம் கொடுங்க. விருதா ஆஸ்பத்திரியில் போய் இது பண்ணதை விட வருமுன் காப்போம். ஆமாம், என்னடா இப்படி சொல்லதான், ஏதோ லூசுத்தனமாக வளர்றான் மட்டும் நினச்சிக்காதீங்க. உண்மையை சொல்லதான், கேட்டு தெரிஞ்சுக்கங்க. ஆமாம், இல்லை போட்டு நாமளாம் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சாச்சு இன்னைக்கு.
எதுக்கு உனக்கு கேஞ்சி போங்க?
ஒரு ரெண்டு மூணு பேர்.
கேஞ்சி பூ அங்கே அதில்
ஆமாம்,
பூ பூக்குங்களா?
நிற்கும்.
டக்கு டக்கு டக்குன்னு ஒரு ஏழு கிலோமீட்டர் நடந்தாச்சு.
பூ ஆமாம், அந்த இடத்துல பூ பூக்கும். ஆனால் அங்கே
ஆ,
லைட்டு இருக்குது கையில், டார்ச் லைட்டு.
அங்கே
இந்த மார்கழிக்கு முரு
ஆமாம், லைட்டாக காலையில் ரோட்டில் போகும்போது கொஞ்சம் பூச்சி பயமெல்லாம் இருக்கக்கூடாதுல்ல, அதுக்காக டார்ச் லைட்டு.
தாத்தா
நம்ம கூட டாக்கும் வராரு.
இந்த மாலை போட்டு போடுங்க. அந்த
ஆ அந்த சைடு கிடக்கும்.
ஆமாம்,
எங்கிட்ட
அந்த இதுக்கிட்ட அந்த அந்த முக்கில் போகணும்.
சரி, ஓகே. எல்லோரும் நல்லபடியாக வாழுங்க. ஆமாம், லைஃப்பில் எல்லா வளமும் உங்களுக்கு கிடைக்கும். ஆமாம், காலையில் மட்டும் அதிகாலையில் எழுந்திரிச்சிங்கன்னா நினச்சதெல்லாம் டக்கு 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 டக்குன்னு நடக்குங்க. ஆமாம், அதனால் சோம்பேறித்தனம் படாமல் எந்திரிச்சி லைஃப்பில் வந்து நீங்கள் எல்லோரும் வெற்றி பெறணும். ஆமாம், அதான் என்னுடைய ஆசை.
இது வந்து ராஜா வாசு குழு சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம்.
ஆமாம் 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 ஆமாம்,
அப்படின்னு யாராவது கமெண்ட் பண்ணிருக்காங்களா?
ஓகே, நன்றி, thank you.
கால் இருக்குமா? இது வந்து நல்லா தான் இருக்குது.
இது வந்தாங்க நம்மளா
இப்போ தான் கமாண்ட் வருது. Good night, good morning Rajalakshmi sad ஹாயா. இப்போ தான் எப்படி இருக்கீங்க? ம் இப்போ தான் கமாண்ட் வருது. எல்லோரும் சீக்கிரம் அஞ்சு மணிக்கு எந்திரிங்க. ஆமாம், உங்கள் லைஃப்பில் வந்து மிகப்பெரிய வெற்றி எல்லாத்துக்கும் கிடைக்கும், பார்த்துக்கோங்க.
இது நீங்களாம் எப்படி சொல்லுவீங்க?
ஆமாம்
நீங்களாம் வந்து பாதி பேர் பார்த்துட்டு இருக்கு, சிட்டியில் இருப்பீங்க.
ஆமாம், எப்படி இருக்குது?
கிராமத்து வாழ்க்கை உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியாது ஆக்சுவலி.
எங்கள் கிராமத்து வாழ்க்கை வந்து நல்லா தான் இருக்கும். ஆமாம், இன்றைக்கி தான் கொஞ்சம் தென்காசி மாவட்டத்தில் மழை வெறிச்சிருக்கு இன்றைக்கி.
நீங்கள் சிட்டியில் இருக்கவங்களாம் பாருங்க.
அதனால் காலையில் ஒரு அஞ்சு மணிக்கே எழுந்துச்சு. மத்தியில் இதான் குத்தாலம் தண்ணி. எங்கள் ஊர் குளத்துக்கு வரும் குற்றாலம் தண்ணி.
நீ வாங்க வந்து கேமரா வச்சுட்டு வா.
ஆமாம், குற்றாலம் தண்ணி இதுதான் எங்கள் ஊர் குளத்துக்கு வரும்.
நீங்கள் ஜாலியாக நம்ம ஒர்க் அவுட் பண்ண
குற்றாலம் போய் தான் குளிக்கணும் தெரியல, இது குற்றாலம் தண்ணி தான். ஆமாம், அதனால் எல்லோரும் அதிகாலையில் சீக்கிரம் எழுந்திரிங்க. என்னமோ அனுப்பியிருக்காங்க. ம் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. Good morning Rajalakshmi. ம் ஓகே. நீங்கள் நினச்சது நடக்கணும்னா காலையில் சீக்கிரம் எந்திரிங்க. ஆமாம், எந்திரிச்சு ஒரு அஞ்சு அஞ்சரைக்குள்ள எந்திரிங்க. எந்திரிச்சு வீட்டை விட்டு வெளியில் வாங்க. வெளியில தான் பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்குது. ஆமாம், அட்லீஸ்ட் வாக்கிங் வாக்கிங் போன மாதிரி இருந்தது. துளசி அஞ்சு டீ போட்டு குடிச்சது மாதிரி இருக்குது. ஆவாரம்பூ இருக்குது, முடக்கத்தாங்கீரை இருக்குது, பிரண்டை இருக்குது. எங்கள் கிராமத்தில் ஏகப்பட்டது இருக்குது. ஆமாம், இன்றைக்கி வந்து துளசி அஞ்சிட்டு வந்தாச்சு. ஓகேங்களா?
துளசியை வச்சு ஆழமாக வரலாம்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கோங்க, ரொம்ப நன்றி.
ஆழம் தான் இருக்கு, லைட்டாக போடு.
ஆமாம், அடுத்து கொஞ்சம் எக்ஸசைஸ். நம்ம பசங்க எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், ஏழு கிலோமீட்டர் நடந்தாச்சு.
ஆழம் துளசி.
கொஞ்சம் ஒரு பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது, கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணணுன்னாங்க, கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ண போகிறோம். ஆமாம், கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணுங்கள், நல்லா பண்ணுங்கள், நல்லா பண்ணுங்கள். குனிஞ்சு குனிஞ்சு எந்திரிங்க,
குளிக்க போகிறாங்க.
நல்லா எந்திரிங்க.
இது போடுவோம்.
நீங்கள் வாழ்க்கையில் மிகவும் பிரம்மாண்டமான வெற்றி பெறணும், நினச்சது நடக்கணும். எல்லோரிடம் அன்பு செலுத்துங்கள், யாரையும் வன்மத்தோடு பார்க்க வேண்டாம். இருக்கு வரையும் சந்தோஷமாக இருங்கள், ஆரோக்கியமாக இருங்கள், அன்பாக இருங்கள்.
ஒரு நாள் தெரியாதுண்ணே, நம்ம பத்து நாள் போடக்கூடாது. மணியாவே தெரியும்.
விட்டு கொடுத்து போகிறவன் கெட்டு போவதில்லை என்று சொல்வார்கள். அது தப்பு இல்லை, உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும். இதுக்கு ஒன்று நமக்கு கிடைக்கலன்னு வருத்தப்படாதீங்க. கிடைச்சா அதோட நமக்கு எதுவும் பாதிப்பு வந்துடும், அதனால தான் இறைவன் தடுப்பான். அதுதான் முக்கிய காரணம், வேற ஒன்றும் இல்லை.
ஏய், போடு.
ஆ சும்மாங்க.
அவன் மூஞ்சி தெரியாது.
மூஞ்சி தெரியாது.
இருட்டுல.
நல்லா பண்ணுங்க.
மூணு தான் போட முடியும்.
பார்த்தீங்களா எப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு?
போட்டது மூணு போட முடியாது.
காலையில் ஃபஸ்ட்டு எந்திரிக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு கொஞ்சம் இதாக தான் இருக்கும். அப்புறம் ஒரு வாரம் கழிச்சதுன்னா செமையாக இருக்கும். ஆமாம், சரி, ஓகே, நானும் வாக்கிங் பண்ண போகிறேன். அதனால் லைவ் நான் கட் பண்ணிக்கிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம்.